வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான இம்பார்ட்டன்ட் நியூஸ் நிறையா இருக்குது. நிறைய கம்பெனிக்கு வந்து முக்கியமான ஆர்டர் கிடச்சிருக்கு. அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிமாண்ட் ஜோனில், அது பையிங் ஜோனில் வந்து அந்த ஸ்டாக்கெல்லாம் வந்திருக்கு. அந்த ஸ்டாக்கையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நிஃப்டி, அதுக்கப்புறம் ஸ்மால் கேப்பு எல்லா இண்டெக்ஸோடைய ரிவ்யூவும் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், ஆல் டைம் ஹையை வந்து டச் பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. 3 நாளாக வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ செல்லிங் ப்ரெஷர் தான். ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால், ரெண்டாவது நாள் நேற்று பார்த்திங்கன்னா நல்லாவே செல்லிங் ப்ரெஷர் இங்கே பார்த்தா தெரியும் இந்த வால்யூமை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை, பெருசாக செல்லிங் ப்ரெஷர் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து நிஃப்டி எக்ஸ்பயர் டேட்டு, அதனால் வந்து எங்கிட்டு மார்க்கெட்டு மூவ் ஆகும்னு தெரியல. ஈவினிங் 3 மணிக்கு அப்புறம் தான் மார்க்கெட்டு என்னங்கிறது தெரியும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஒரு 10 பாயிண்ட் ப்ளஸ்லேயும் 10 பாயிண்ட் மைனஸ்லேயும் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பார்க்கலாம் எண்ட் ஆஃப் the டேயில் நிஃப்டி என்ன முடிவு வந்து ஈவினிங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிஃப்டியுடைய பேங்க் நிஃப்டி இன்னைக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரெஷர் தான், சைடு வே தான். இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணாத வரைக்கும் சைடு வே தான் நம்ம சொல்லியிருந்தோம். பார்த்தா தெரியும் உங்களுக்கு, சைடு வே தான் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகுது. ஹெச்டிஎஃப்சி பேங்கு என்ன எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இன்னைக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதே பாக்ஸுக்குள்ளே தாங்க. ஒரு நாள் க்ரீனு, ஒரு நாள் ரெட்டு, ஒரு நாள் க்ரீனு, சைடு வே தான். ஐசிஐசிஐ பேங்க்கும் அதுவும் சைடு வேயாக இன்றைக்கி டவுனாக தெரியல. அங்கே பாருங்கள், மறுபடியும் அந்த சப்போர்ட்டுக்கு வந்துட்டு இருக்குது ஐசிஐசிஐ பேங்கு. ஆமாம், ஆக்சிஸ் பேங்க்கும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்ட் லைன் ஆல் டைம் ஹைன்னு நினைக்கிறேன். ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ண ட்ரை பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே தான் 2 நாளாக இது பண்ணிவிட்டு இன்றைக்கி க்ரீனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோடாக் பேங்கு, கோடாக் மஹிந்திரா. இந்த பேங்க் வந்து ஸ்பிளிட் என்னமோ அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதை போனஸ் ஆனது தெரியல, இன்னும் டேட் வரலன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செல்லிங் கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. பார்க்கலாம். நிஃப்டி ஐடி இன்னைக்கு தான் நேற்று நல்லா ஏறி இருந்துச்சுங்க. அப்புறம் லாஸ்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி நிஃப்டி ஐடி வந்து 1% மேலே டவுனுங்க. பார்த்தா தெரியுங்க பாருங்கள், நல்ல ஒரு செல்லிங் கேண்டில் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆமாம். அதுக்கப்புறம் Nifty small cap, already small cap ரொம்ப வீக்காக இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். 200 EMA கீழே தான் ட்ரேட் ஆகுது. இங்கே பாருங்கள், இதுதான் சப்போர்ட்டு 16,500. இன்னும் ஒரு 100 பாயிண்ட்டு தான் பார்க்கலாம். இன்றைக்கி ரெட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு டோஜி ரெட்டில் டோஜி ஃபார்மர், டோஜியில் ஹேமர் தான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஃபர்தராக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நிஃப்டி வந்து ரொம்ப இறங்காததுக்கு முக்கியமான நம்ம தலைவர் தான் ரிலையன்ஸு.
ஆமாம், பிடிச்சி நிற்க வச்சுருக்காங்க. ரிலையன்ஸை வாங்கி வாங்கி நிஃப்டியை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க. அருமையான ஒரு புல்லிஷ் கேண்டில் இங்கே பார்த்தா தெரியும். அந்த லைனுக்கிட்டே தான், அந்த ரெசிஸ்டன்ஸ்டே தான் ட்ரேட் ஆகிட்டே இருக்குது. இதை ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா அதுக்கப்புறம் ஆல் டைம் ஹை, அதுக்கப்புறம் ஃபர்தராக நம்முடைய இது வந்து டார்கெட்டு மேலே போகிற சான்ஸ் இருக்குது. அப்படியே டவுனில் வந்தால் இது வரைக்கும் வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. பார்க்கலாம், நிஃப்டி ரிலையன்ஸை வச்சு நிஃப்டியை மேலே ஏற்றுறாங்களா என்னென்னு பார்க்கலாம். சரி வாங்க, நியூஸ் முக்கியமான நியூஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மா அலுமினியம் ரிப்போர்ட்டு 2026 ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க 110 குரோர் வந்து கேப்பஸ் பண்ணுறாங்க வேல்யூ அடிஷனு இந்த வருஷத்தில். இந்த வருஷமும் அடுத்த வருஷம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா 110 கோடி வந்து கேப்பஸ் பண்ணுறாங்க. இந்த கம்பெனிக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா வந்து Promoter வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அந்த கம்பெனி வந்து டெவலப் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து டெவலப் ஆனிச்சுன்னா பிஸ்னஸ் நல்லா க்ரோ ஆகும், நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும், கம்பெனிக்கு நல்ல வருமானம் வரும், இன்வெஸ்டருக்கும் நல்ல அந்த ஸ்டாக் மேலே போகும், நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டாக்கு 3% இன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா சிஜி பவர் பிளாக் ட்ரேட் நடந்திருக்கு. இந்த ஸ்டாக் வந்து யாரோ வாங்கியிருக்காங்க. இந்த பார்த்தா தெரியும், GG power block trade 3.7%. ஆமாம், 102 மில்லியனுக்கு வாங்கியிருக்காங்க அமெரிக்கன் டாலரு. அது அப்ராக்சிமேட்லி வந்து பார்த்தீங்கன்னா 850 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான பிளாக் ட்ரேடு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா Man Infra Construction promoter boost confidence 1 லட்சமா? ஆமாம், 1 லட்சம் ஷேர் வந்து வாங்கியிருக்காங்க ஓப்பன் மார்க்கெட்டில். இன்றைக்கி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 2%. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 52 வாரம் லோவில் தான் ட்ரேட் ஆகுது. நல்ல ஒரு டவுனில் தான் ட்ரேட் ஆகுது. யார் வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ச்லிஸ்ட்லேயே இந்த ஸ்டாக் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முக்கியமான டிமாண்ட் ஜோனில் தான் இன்றைக்கி வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. பார்க்கலாம். பாருங்கள், எம்ஏஎம் மார்க்கு சரிஞ்சு கிடக்கு. நல்ல ஒரு அருமையான ஒரு ரிட்டர்ன் கொடுத்தது. இங்கே ஒரு சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு இன்றைக்கி. வரட்டும், பார்க்கலாம். நம்ம அடுத்ததாக ஒரு முக்கியமான கம்பெனியோட நியூஸ் பார்க்க போகிறோம். Glenmark Pharmaceuticals. இவங்க வந்து வேர்ல்டுல ஃபஸ்ட்டு ஒரு தெரப்பி, ஒரு மெடிசன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த கம்பெனிக்கு ஒரு பாசிட்டிவ். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஒரு 2% ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகுது. நல்ல ஒரு அருமையான கம்பெனி. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் கெயின் ட்ராவல் டெக்னாலஜி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலையன்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு கம்பெனியோட இவங்களும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. அந்த கம்பெனிக்கு வந்து இது ஒரு ப்ளஸ்ஸு. ஆனால் எனக்கு ஸ்டாக் என்னமோ 0.5% மேலே டவுனில் தான் இருக்குது. பாருங்கள், ஸ்டாக்கு இந்த ஸ்டாக்கு நான் வச்சுருந்தேன், செல் பண்ணிட்டேன். 430 ஏரியாலேருந்து பாருங்கள், நல்ல ஒரு அருமையான ரிட்டர்ன். 680%, 685 ரூபா 700 வரைக்கும் போயிருக்கு. ஒரு நல்ல கம்பெனி. எப்போதுமே நம்ம ஒரு ஸ்டாக் வாங்கும்போது லோ ரேட்டில் வாங்கினா நம்ம ப்ராஃபிட் பார்க்க முடியும். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஹையில் வாங்கினீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நல்ல ஸ்டாக்காக இருந்தால். அடுத்தது டிஃபென்ஸ் செக்டாரில் உள்ள ஒரு முக்கியமான கம்பெனி, நல்ல ரிட்டர்ன் கொடுத்த கம்பெனி அப்போலோ மைக்ரோ சிஸ்டம். இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 274 கோடிக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. இது ஒரு அருமையான ஆர்டரு. இந்த ஆர்டர்லாம் முக்கியமான ஆர்டர், நோட் பண்ணி வச்சுக்க. இந்த கம்பெனிலாம் எப்போ ஒரு டிப்பில் வரும்போது நம்ம கன்சிடர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 3% ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகுது.
அடுத்தது ACME solar secure 200 megawatt solar battery storage. இவங்களுக்கு ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்கு. ஒரு அருமையான விஷயம். ஸ்டாக் என்னமோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 2% ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகுது. நிறையா கம்பெனிக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கிது. அந்த கம்பெனியெல்லாம் நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி எவ்வளோ எவ்வளோ என்னென்னைக்கு ஆர்டர் கிடைச்சி அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா அந்த ஸ்டாக் எப்போ ஒரு நல்ல டவுன் ட்ரெண்டில் இருக்கும்போது நீங்கள் பார்த்து அனலைசிஸ் பண்ணி என்ட்ரு ஆனீங்கன்னா மார்க்கெட்டில் எப்போதுமே நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம். நீங்களும் வந்து 1 கோடி ரூபா சீக்கிரத்தில் மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியும். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா GE limited. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 கோடி இவங்களுக்கு வந்து ரெனியூல் கிடைக்கிறதுக்கு நியூ ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்டு. இவங்க வந்து அப்பார்ட்மெண்ட்டு ரெடி பண்ணி விற்று அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 கோடிக்கு வந்து இவங்களுக்கு வந்து ரினியூவல் கிடச்சிருக்கு. ஒரு அருமையான குட் நியூஸ் இந்த கம்பெனிக்கு. ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா 6%, ஆல்மோஸ்ட் 6% ட்ரேட் ஆகுது இன்னைக்கு. 90 ரூபாயில் இருக்குது. இந்த ஸ்டாக் யாரும் வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அட்சய் லிமிடெட். இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கவர்னர் கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு. கவர்னர்ஸ் கான்ட்ராக்ட் கிடச்சி நீங்கள் ஸ்டாக்கு பாருங்கள், 10% அப் இன்னைக்கு. அருமையான ஒரு இது ராஜஸ்தானில் கிடச்சிருக்கு இந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய ஒரு கான்ட்ராக்டு 5 வருஷத்துக்கு. நல்ல ஒரு முக்கியமான ஒரு கான்ட்ராக்டு. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இந்த ஸ்டாக்குக்கு. அடுத்தது டிஃபென்ஸ் செக்டாரில் உள்ள ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஜென் டெக்னாலஜி. இந்த கம்பெனிக்கு இது ட்ரோன் சம்மந்தமான உள்ள டெக்னாலஜி. இந்த ஸ்டாக் நல்ல ஒரு மல்டி பேக்கரான ஸ்டாக்கு. ஒரு அருமையான ஆர்டர் கிடைச்சிருக்கு, 108 கோடி. இந்த ஸ்டாக்கையும் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அருமையான ஒரு ஆர்டரு. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் பவர். 236 கோடிக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு இந்த ஸ்டாக்குக்கு. இன்றைக்கி இந்த ஸ்டாக்கு நான் வாட்சஸில் வச்சுருக்கேன். ஒரு சான்ஸ் வந்துச்சுன்னா என்றாலான்னு பார்க்குறேன், பார்ப்போம். டைமண்ட் பவர் இந்த இருக்குது. டைமண்ட் பவர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்களா? இந்த ஸ்டாக்கு தான் அது. வெயிட் பண்ணுவோம். பார்த்தா தெரியுதா? அந்த ஸ்டாக்கு ஒரு ட்ரெண்ட் லைனில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பார்க்கலாம். இன்றைக்கி என்னமோ ஸ்டாக் வந்து மைனஸில் தான் ட்ரேட் ஆகுது இந்த ட்ரெண்ட் லைனில் தான். இது ஒரு முக்கியமான சப்போர்ட் ஆகிட்டு ஒர்க் அவுட் ஆகும். டைமண்ட் பவருக்கு ஒரு அருமையான ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு, 236 கோடி. அதானி எனர்ஜி ஜாம் நகர் ப்ராஜெக்டில் கிடைச்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய ரோஷினி. இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 105 கோடி குஜராத்தில் கிடைச்சிருக்கு. இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக்கல் தயாரிக்கிறது, டியூப் லைட்டு, ஃபேனு இந்த மாதிரிக்கா உள்ளது. இந்த கம்பெனிக்கு அடிக்கடி நிறைய ஆர்டர் கிடைக்கும். இது ஒரு நல்ல கம்பெனி தான். நான் வாட்சஸில் ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். ஆனால் இது வரைக்கும் நான் என்ட்ரே ஆகல அந்த கம்பெனியில். ரோஷினி, சூரிய ரோஷினி, ரோஷினி அடித்தா வராது. சூரிய ரோஷினி, சூரிய ரோஷினி இந்த இருக்குது இந்த ஸ்டாக்கு.
ஆமாம், இன்னும் கூட டவுனில் வந்தால் நல்லாயிருக்கும், பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ் BEL வந்து ஒரு அருமையான கம்பெனி. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சஃப்ரான் அவங்க வந்து ஒரு ஜேவி அக்ரிமெண்ட் இது பண்ணியிருக்காங்க. எதை அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ப்ரொடியூஸ் ஹேமர் ப்ரிசிஷன் வெப்பன் தயாரிக்கிறக்காண்டி ஒரு அருமையான ஒரு இது ஜேவி சைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் பாரத் எலக்ட்ரானிக்ஸ்க்கு. இன்றைக்கி டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸு எப்படி இருக்குன்னு நம்ம வியூ பார்க்கலாம். இன்றைக்கி டிஃபென்ஸ் ஸ்டாக்கு இங்கே பாருங்கள், BEL இன்றைக்கி வந்து 2% இன்றைக்கி அப் மூல தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் 1% டவுனில் வந்தால் நல்லாயிருக்கும். இங்கே வந்துச்சுன்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வாங்காதவங்களுக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் BEL என்ன நடக்குதுன்ட்டு. அடுத்தது சில ஸ்டாக்குடைய நான் சொல்லியிருந்தேன் முக்கியமான சப்போர்ட்டில் வந்து வருதுன்ட்டு, அந்த ஸ்டாக்கோட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுஸ்லான், எல்லோரும் ரொம்ப விரும்பிய மார்க்கெட்டில் நிறைய பேரை நல்லா யார் 5 ரூபாயில் 6 ரூபாயில் வாங்கியிருந்தாலும் அவங்களாம் நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்த்துருப்பாங்க. முக்கியமான சப்போர்ட்டு 52, நல்ல ஒரு டிமாண்ட் ஜோனில் தான் வந்துட்டுருக்கு. 50 to 52 ஒரு நல்ல ஒரு டிமாண்ட் ஜோனு. உங்கள் வாட்சிஸில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா IREDA, Indian renewable energy. Indian renewable energy இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபேக்கர் ஆன ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கும் வாட்சிஸில் தான் அந்த ஸ்டாக் வச்சுருக்கேன். IREDA எங்கே இருக்குது? இந்த இருக்குது பாருங்கள். இது ஒரு முக்கியமான டிமாண்ட் ஜோனில் தான் இந்த ஸ்டாக் வந்திருக்கு. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அருமையான முக்கியமான டிமாண்ட் ஜோனில் இங்கேருந்து பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்களும் உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ செட் ஹெல்த் கேர். இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. ப்ளூ செட் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் ஹோல்டிங் பண்ணுறாங்க. அது ஒரு முக்கியமான டிமாண்ட் ஜோனில் தான் வந்து இன்றைக்கி பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு இந்த ஸ்டாக்கு. பார்த்தா தெரியும் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க telegram குரூப்பில், நம்ம அப்போவே சொல்லியிருந்தோம் 560 ஒரு நல்ல சப்போர்ட்டுன்னு. அந்த ரேஞ்சில் தான் இன்றைக்கி ட்ரேட் ஆகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். யாரும் வாங்குறதா இருந்தால் உங்கள் அட்வைசர் கேட்டு வாங்க. நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நம்ம பாலு போர்ச் அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பார்க்கும்போது நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்க்கும்போது கரெக்டாக அந்த சப்போர்ட் ரன்லைனை தான் டச் ஆயிடுச்சு. நல்லா ஒரு 2% மேலே டவுனில் இருந்தீங்க பாருங்கள். நல்ல ஒரு அருமையான ஒரு ஹேமர். அது ரெட்டில் தான் ரெட்டில் தான் ஹேமர் இது ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் சப்போர்ட் இருக்குது. எத்தனை வாட்டிக்கு சப்போர்ட் இருக்குது. கீழே உடச்சி வந்தால் வாங்கலாம் பார்த்தா வரவே மாட்டேங்குதுங்க அந்த ஸ்டாக்கு. கீழே விட மாட்டேங்கிறாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பவர் செக்டாரில் நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு ஐநாக்ஸ் வின்ட்டு பாருங்கள். முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் வந்து நிற்கிது ஸ்டாக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு டிமாண்ட் ஜோனு.
பார்த்தா தெரியும், நல்ல ஒரு அருமையான ரிசல்ட் கொடுத்துருக்கு. பாருங்கள், 1 2 3 4 5 6 டைம் வந்து இங்கே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஒரு லாஸ்ட்டு சப்போர்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்ச், இந்த டவுன் சைடில் உள்ள க்ரீன் இந்த ரேஞ்சாக இருக்கும். உங்கள் வாசிஸில் இதையும் நோட் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி, அது என்ன இன்றைக்கி பார்க்கலாம். பிஎஸ்சி 3000 தொட்டிருச்சா தொடலையான்னு பார்க்கலாம். பிஎஸ்சி இன்றைக்கி. ஆமாம், பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை போயிட்டு அங்கேருந்து டவுனில் வந்துட்டுருக்கு. இங்கே பார்த்தா தெரியும் ஒரு ட்ரெண்ட் லைனு. பிஎஸ்சியில் எனக்கு என்ன ஒரு பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகுன்னு பார்த்தா ஒரு கருவு பாட்டம் பார்த்தீங்களா? ஒரு கருவு பாட்டம் ஆல்ரெடி இந்த ஸ்டாக்கில் ஃபார்ம் ஆயிருக்கு, தெரியுதா? கருவு பாட்டம் ஃபார்ம் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டாக்கில் ஒரு handle, cup with handle pattern form ஆகுமான்னு தெரியல, பார்க்கணும். அது வந்து இனிமே தான் நமக்கு அது தெரியும். என்னுடைய வியூ, ஜஸ்ட்டு என்னுடைய வியூ தான் நான் இங்கே சொல்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், அந்த லைன்லேயே வந்துக்கிட்டு இருக்கு, பார்க்கலாம். அப்படியே வந்துச்சுன்னா இது வரைக்கும் வரதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் 2500. வெயிட் பண்ணி பார்க்கோம். இந்த பேட்டர்ன் அப்படியே இருக்கட்டும் இந்த ஸ்டாக்கில். ஃபைனலாக என்ன ரிசல்ட் கிடைக்கும் நம்ம பார்க்கலாம். நம்ம ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருக்கணும். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தராஜி நல்ல ஒரு 6% மேலே டவுனில் இருந்தது, நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். கரெக்டாக இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி தான் க்ளோசிங் இருந்தது. பார்த்தா இன்றைக்கி இந்த ட்ரெண்ட் லைனுக்கு உள்ளே போயிருச்சு. நல்ல ஒரு அருமையான ஒரு க்ரீன் கேண்டல் இன்றைக்கி ஃபார்ம் ஆயிருக்கு. இன்றைக்கி நல்லா அடி அடின்னு அடித்து இறக்குன ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா எல்கி எக்யூப்மெண்ட்டு இன்றைக்கி நல்லாவே அடிச்சுட்டு இறக்கியிருக்காங்க. ஸ்கை கோல்டு பார்த்தீங்கன்னா நல்லாவே இறங்கியிருக்கு இன்றைக்கி. அதுக்கப்புறம் நம்முடைய லிஸ்ட்டில் வேறு எந்த ஸ்டாக் இன்றைக்கி நல்லா வேற ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஓரளவுக்கு மிட் கேப்பு ஸ்மால் கேப்பு ஃப்ளாட்டாக இன்றைக்கி ஓரளவுக்கு ட்ரேட் ஆகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா 3% 4% ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆமாம், ஸ்கை கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பார்க்கலாம், நாளைக்கு மேபி உள்ளே வந்துருச்சுன்னா மேலே ஃபர்தராக போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்தது ஜிபிடி இன்ஃப்ரா நம்ம நேற்று சொல்லியிருந்தோம், நல்ல ஒரு 6% இன்றைக்கி அந்த பாக்ஸை விட்டு பிரேக் அவுட் ஆயிருக்கு. பாருங்கள், ரெசிடென்ஸும் பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஒரு ஷார்ட் டேர்மில் வந்து ட்ரை பண்ணுறவங்க வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்டாக் நான் ஹோல்ட் பண்ணுறேன். உங்கள் அட்வைசரை நீங்கள் கேட்டுக்கோங்க. க்ரோ இன்றைக்கி வந்து 3% நல்லாவே க்ரோ ஆயிருக்கு. ஆமாம், பார்க்கலாம், சைடு வேல தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம கோல்டு சில்வர் எல்லாத்தையும் பார்க்கலாம். நன்றி மக்களே.